இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
ஒரு தடவை சேம்பர் ஆஃப் காமர்ஸில் பேசுறதுக்காக போயிருந்தேன் நான். ஒரு நூற்றம்பது பேர் உட்காரக்கூடிய இடம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேர் வந்துட்டாங்க. நான் கொடுத்துருந்த தலைப்பு அத்தனை பேரும் ஈர்த்திருக்குது. என்ன தலைப்பு கொடுத்துருந்தேன் அப்படின்னா, business administration in Tamil literature அப்படின்னு கொடுத்துருந்தேன். அதாவது வணிக மேலாண்மை குறித்த செய்திகள் தமிழ் இலக்கியத்தில் இருக்கின்றன. இதுதான் நான் கொடுத்த தலைப்பு. வந்த கூட்டம் எதுக்காக வந்துச்சுங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, தமிழ் இலக்கியத்தில் வணிக மேலாண்மை இருக்கா இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கூட்டம் வந்திருக்காங்க. அதைத்தான் ஒருத்தர் உண்மையாகவே சொன்னார், வணிக மேலாண்மை தமிழ் இலக்கியத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டார். நான் அப்போ சொன்னேன், அப்படி சொல்லாதீங்க, வெள்ளைக்காரர்கள் வருவதற்கு முன்பாகவே நாம் வந்து எல்லா வேலையும் பார்த்துருக்குறோம், விவசாயம் பண்ணியிருக்கிறோம், வியாபாரம் பண்ணியிருக்கிறோம், எல்லாம் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு என்ன எடுத்துக்காட்டுன்னு கேட்டாங்க. பட்டினப்பாலை என்ற ஒரு நூல் இருக்கிறது தமிழ் இலக்கியத்தில், சங்க இலக்கியத்தில். பத்து பாட்டு எட்டு தொகைன்னு சொல்லுவோம். அந்த பத்து பாட்டில் ஒன்று எதுன்னு கேட்டால் பட்டினப்பாலை என்பது ஒன்று. இந்த பட்டினப்பாலையில் சோழர்கள் பூம்புகார் நகரத்தில் எப்படி கடற்கரை நகரத்தில் அவர்கள் வந்து துறைமுகம் வைத்திருந்தார்கள், அதில் வியாபாரம் எப்படி நடந்தது, அது முழுவதும் அதில் சொல்லப்படுது. எடுத்துக்காட்டா தரை வழியாக பயணப்பட்டு பொருள்களை கொண்டு போகிறது. அடுத்தது என்ன, வான்வழி பயணம் இல்லை அந்த காலத்தில், அப்போ கடல் வழியாக பயணப்பட்டு கொண்டு போய் செல்வது. இப்போ காற்றினுடைய பெயரையும் தன்மையும் அறிந்து வைத்திருக்கிறார்கள் நம்முடைய தமிழர்கள். எப்படி அறிந்து வைத்திருந்தார்கள் அப்படின்னா, இன்ன காலத்தில் காற்று இந்த மாதிரி வீசும், வடக்கிலிருந்து வீசினால் வாடை, தெற்கே இருந்து வீசினால் தென்றல், மேற்கே இருந்து வீசினால் அதற்கு பேர் வந்து கோடை, கிழக்கே இருந்து வீசினால் அதற்கு பெயர் கொண்டல். இப்போ பாருங்க, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு திசையத்தான் சொல்லுவோம், அந்த காற்றுக்கு பேர் வைக்கிறாங்க. இந்த காற்றின் முன் தன்மையை அறிந்து கொண்டு படகுல போய் பாய்மர கப்பல்களில் போய் வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கிருந்து பொருள்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்த பொருளை படகுல கொண்டு வந்து உள்ளூர் வரி போட்டு அதை உள்ளூருக்குள்ளே கொண்டு வந்து எல்லாருக்கும் விற்பனை பண்ணுறாங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னாங்க, பூம்புகார் நகரத்தில் எந்த கடை எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செஞ்சுருப்பாங்களாம், கொடி ஏற்றிருப்பாங்களாம். எடுத்துக்காட்டா மஞ்சள் கொடி பறக்குதுன்னா நகைக்கடை இருக்குன்னு அர்த்தம், பச்சை கொடி பறக்குதுன்னா ஒரு காய்கறி கடை இருக்குன்னு அர்த்தம், மீன் விற்கிற இடம் இதுவா அதற்கு ஒரு கொடி. இப்படி ஒவ்வொன்றுக்கும் வெகு தூரத்துல இருந்து பார்த்த உடனேயே கற்றார்க்கும் கல்லாதவர்க்கும் புரியுமாறு அந்த வேலையை அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. இன்னொன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இவையெல்லாம் சங்க இலக்கியத்தில் சொல்லப்படுறதை நான் சொல்லிட்டு பயணப்படுற போது அவங்க எப்படி அந்த வழியை பிரிச்சிருந்தாங்க அப்படின்னா, இப்போ மயில் கல் இருக்கு, இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இந்த மயில் கல்லோ தகவல் பலகையோ இருக்குது. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் தெரியுங்களா, அந்த மயில் கல்லையோ தகவல் பலகையிலையோ போய் வால் போஸ்ட்டை ஓட்டிட்டு போயிடுறாங்க. அதனால எந்த ஊருக்கு போகிறோம்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அன்றைக்கு நான் தருமபுரி மாவட்டத்தில் ஒரு ஒரு கல் ஒன்றை பார்த்தேன், ஒரு மயில் கல்லை. அந்த மயில் கல் என்ன தெரியுமா ஆச்சரியங்களா, அதாவது அந்த கல்லில் அடுத்த ஊர் எவ்வளவு தூரம்ங்கிற விஷயத்த இந்த பன்னாங்குழி மாதிரி குழி குழியாக போட்டிருக்காங்க. அதாவது ஏழு குழி இருந்தால் இங்கேருந்து ஏழு மைல்னு அர்த்தம், நாலு குழி இருந்தால் நாலு மைல்னு அர்த்தம். நல்லா கவனிங்க, இது கற்றார்க்கும் கல்லாதவருக்கும் மட்டும் இல்லைங்க, பார்வை இல்லாதவருக்கும் அது பயன்படும். அப்போ இவை எல்லாமே நம்ம முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். இவற்றை நாம் வந்து இலக்கியங்களில் பார்க்குறோம். நாம் எடுத்தோடனே ஆங்கிலம் படிக்க போயிட்டதுனால தாங்க எல்லாமே விட்டுட்டோம். சங்க இலக்கியங்களில் சொல்லப்படாத செய்திகள் இல்லை. எப்போதாவது நேரம் கிடைக்கிறப்ப இவற்றெல்லாம் படித்து பாருங்கள். வணிக மேலாண்மை குறித்து மட்டுமில்லை, வணிகத்தில் எப்படி கொடிகட்டி பறந்தார்கள் என்பதும் அந்த நூலில் நாம் கண்டு அறிந்து கொள்ளலாம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.